பணம் மாதிரி படுத்து பாருங்க, உங்களால் தூங்க முடியாது. விழிப்பு நிலையிலே இருப்பீங்க. கால் உங்களால் ரொம்ப நேரம் நீங்கள் அந்த மாதிரி ஒன்று கட்டு போட்டுக்கிட்டால் தான். கட்டு போடாமல் காலை நீங்கள் தூக்கி அப்படி வச்சு பாருங்கள், ரெண்டு கட்டை விரலையும். இந்த கட்டை விரல் வந்து குருநாடின்னு பேர். எல்லாருமே குரு மகான்களை பார்க்கும்போது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிறோம். ஏன் காலில் விழுகிறோம்? நமஸ்காரம் இப்படி பண்ணிக்க கூடாதா? ஏன் காலில் ஏன் விழுகணும்? இது ஒரு பெரியவங்களை பார்த்தாலும், ஒரு திருமணம், ஒரு பெரியவங்க இருக்காங்க, வயசில் மூத்தவங்க இருந்தாலும் காலில் விழுந்து நம்ம தொட்டு கும்பிட்றோம், ஆசீர்வாதம் பண்ணுங்க. இந்த காலில் விழுந்து வணங்கக்கூடிய அந்த சம்பவத்திற்கு, அந்த செயலுக்கு பேர் என்ன? ஆசீர்வாதம். பிளஸ் பண்ணுங்க ஐயா, ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு ஒரு தகுதி வேணும். ஒருத்தன் வந்து வயசில் மூத்துட்டான்னுலாம் வந்து அவன் காலில் போய் விழுவுறதுனால அவன் பண்ணுறதுக்கு பேர் ஆசீர்வாதம் இல்லை. நீ அழிஞ்சு போன்னு மனசில் நினச்சிக்கிட்டே எழுப்பான். பொறாமையும் வஞ்சம். ஆசீர்வாதம் பண்ணுறதுக்குன்னு ஒரு தகுதி வேணும். அவன் எல்லாத்தையும் கடந்தவனாக இருக்கணும். எப்படி அப்பர் வந்து வயதில் முதிர்ந்த அப்பர் திருநாவுக்கரசர் வந்து ஞான சம்பந்தமூர்த்தி சிறு வயது பாலகன் காலில் விழுந்தார் பார்த்தீங்களா, ஆசீர்வாதத்தை கேட்டு. ஏன்னா உமையவள் அம்பாலே ஞானப்பால் ஊட்டி வளர்த்துருக்கா. அப்போ அந்த அந்த அவரோட விஷயம் எவ்வளோ பெரிய மகத்துவம் அப்படின்னு அவ்வளோ பெரிய நாவுக்கரசர் அப்பர், வயதில் முதிர்ந்த 60 வயதிற்கு மேற்பட்ட அப்பர் ஞானசம்பந்தமூர்த்தி காலில் விழுகிறார். அதற்கு பேர் ஆசீர்வாதம். இங்கே ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு வயது பிரச்சனை இல்லை. வயசாகிட்டா அவன்னா காமக்ரோதத்தெல்லாம் கடந்துட்டா போயிடுறான். ஒரு தாத்தாவாயிட்டார் 60 வயசு, 60 வயசுல நான் காமத்தை வென்றுட்டானா, அவன் பண்ணுறது அவ்வளோ அயோக்கியத்தனமாக இருக்குது. இங்கே காம குரோத லோப எண்ணங்களை வென்றவன் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு தகுதி உடையவன். ஆசீர்வாதம் இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இந்த ஆசீர்வாதம்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
ஆ ப்ளஸ் சீர் ப்ளஸ் வாதம், ஆசீர்வாதம். என்ன அர்த்தம் இதுக்கு? ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு எங்கள்கிட்டயே வந்து கேட்குறீங்க. சரி, நல்லா இருங்கன்னு சொல்கிறோம். அது பேர் ஆசீர்வாதம். இப்போ எதற்கு ஆசீர்வாதம் பண்ணணும்? ஆனா என்ன? வாதம்னா என்ன? வாதம் பண்ண சொல்கிறாங்க. வாதம், வாத விவாதம். வாதம்னா என்ன? வாதம் பண்ணுதல்னா கோர்ட்டில் வக்கீலுங்க ரெண்டு பேரும் வாதம் பண்ணுறாங்க. எதற்காக வாதம் பண்ணுறாங்க? உண்மையையும் சத்தியத்தையும் நிலைநாட்டி இந்த உலகத்திற்கு உண்மையான நியதியை வெளிப்படுத்தணும்னு தான் வாதங்கள் நடக்குது, நடக்கணும். பட் இப்போ அப்படி நடக்கலை. பட் அது உருவாக்குற அந்த விஷயம், வாதம் எதற்கு பண்ணணும்? உண்மையையும் சத்தியத்தையும் உலகத்திற்கு கொடுக்கணும். அதுக்கு பண்ணுறதுக்கு பேர் வாதம். இன்னொரு வாதம் இருக்குது, ரசவாதம். நம்ம சித்தர்கள் மார்க்கத்தில் ரசவாதம் பண்ணுறோம். நம்ம ஆளுங்களுக்கு தெரிஞ்சு உடனே ரசவாதம்னா என்ன? தங்கம் செய்யணும். ஏதோ சட்டியில் போட்டு எல்லாத்தையும் போட்டு கிண்டுனா உடனே தங்கம் வந்துச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு. அப்படின்னே சித்தர்களை ஃபாலோ பண்ணி ஒரு டீம் சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க உலகம் ஃபுல்லாக. எத்தனையோ தடவை சித்தர்கள் வந்து படித்து படித்து சொல்கிறாங்க, அப்படி சுத்தாதீங்க, நாங்கள் அதை பற்றி சொல்லலை. சூதகத்தையும் அந்த கெந்தியும் புடத்தில் இட்டால் அதில் எப்படி சொர்ணம் இலையும், தங்கம் எப்படா வரும், வராதுடான்னு அவங்க ஹிண்டெல்லாம் கொடுத்துட்டாங்க. இங்கே உள்ளார எது மாறாத வரைக்கும் அங்கே மாறாது. அப்போ அந்த வாதம் ரசவாதம். ரசத்தை வாதம் செய்தால் அது தங்கமாகும். ரசத்தை வாதம் பண்ணிங்கன்னா அது தங்கமாகும். இப்போ நம்ம உடம்புக்குள்ளாரையும் ரசம் இருக்கு. ஆண்களுக்கு சுக்கில நீராகவும் பெண்களுக்கு ஸ்ரோனித நீராகவும் ரெண்டுமே ரசம் தாங்க. ஆண்களுக்கு அதை விந்துன்னு சொல்கிறோம், பெண்களுக்கு நாதம்னு சொல்கிறோம். இது ரெண்டுத்திற்கும் பேரு ரசம். இந்த ரசத்தை வாதம் பண்ணுனா அது தங்கமாயிடும். உங்களோட ஸ்ரோனிதம் தங்கமாயிடுச்சு, உங்களோட விந்து தங்கமாயிடுச்சு, உங்களோட நாதம் தங்கமாயிடுச்சுன்னா நீங்கள் மரணத்தை வந்துடலாம்.
இந்த இடத்துல ரசவாதம்ங்கிறது ஒரு மனிதனுக்குள்ளார நடக்கணுமே தவிர்த்து வெளியில் நடக்கிற விஷயம் ரசவாதமே கிடையாது. நமக்குள்ளார இருக்கக்கூடிய ரசத்தை வாதம் செய்தால் தங்கமாயிடும். இந்த தேகம் தங்கமாயிடும், காயக்கற்பமாயிடும், அவ்வளோதான். இந்த காயம்னா உடம்பு, கற்பம்னா அழியாது. இந்த தேகம் அழியவே அழியாது. அதுக்கப்புறம் 1008 கொரோனா கண்டுபிடிச்சான்னா எப்படி எது வந்தால் என்ன, எதுக்குமே இந்த உடம்பு ஒன்றுமே ஆகாது. இது எத்தனையோ மகான்கள் செஞ்சும் காட்டிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் என்னால் ஆதாரமாக நிரூபிக்க முடியும் இந்த விஷயத்தெல்லாம். ராகவேந்திர சுவாமி தன்னுடைய மூச்சை தானே முடிச்சுக்கிறேன், யமன் வந்து உயிரை பறிக்கலை, நான் என் அகத்திற்குள்ளாரையே அதை நான் ஐக்கியம் பண்ணி நான் வைகுண்டத்தில் நான் கிருஷ்ண லீலையை நான் பார்த்துக்கிட்டே இருக்க போகிறேன்னு போய் உக்காந்தாரா இல்லையா? உக்காந்து மூடுங்கடான்னாரா இல்லையா? ரைட்டு. இந்த பக்கம் எடுத்துப்போம். திருவாரூரில் மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமி அவங்க போய் உட்காந்தாங்க. இப்போ வரைக்கும் அந்த தேகம் ஒன்றுமே ஆகலை. இந்த தேகம் ஃபுல்லாக விபூதியை பீர்றாங்க. வருஷத்தில் ஒரு நாள் குரு பூஜை அன்னைக்கு அந்த சுரங்கத்துக்குள்ளார போய் மேலே லிங்கம் இருக்குது, கோயில் கட்டியாச்சு, ஜீவசமாதி. இன்றைய அளவுக்கும் நடைமுறை சாத்தியம். போய் நீங்கள் தாராளமாக பாருங்கள். திருவாரூர் மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளோட ஜீவசமாதியில் இன்றைக்கும் வருஷத்தில் அந்த குரு பூஜை அன்னைக்கு இரவு 12 மணிக்கு அந்த ஆதீனத்தை இன்னைக்கு யார் தலைமை பீட பொறுப்பு எடுத்திருக்காங்களோ அவங்க கீழே போய் அந்த மகானோட உடம்புல இருந்து விபூதியெல்லாம் எடுத்துக்கிட்டு அதை மீண்டும் புது விபூதி அவங்க மேலே வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் இந்த நம்மளால் பார்க்க முடியுது. வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி வடலூரில் ஒரு படி மேலே போய் இந்த தேகத்தை ஒளி தேகமாக்கி ஜோதியில் ஜோதியாக கரைஞ்சி காட்டிட்டார், மறைஞ்சு காட்டிட்டார். என்னால் முடியும்டா, இந்த அணுக்களை பிரிக்க முடியும் என்னால். இதோட பெரிய அறிவியல் என்ன இருக்க முடியும்? அணுக்களை பிரித்து காட்டிட்டார். ஊசி முனையில் 1 கோடி அணுக்கள். இந்த உடம்பு ஃபுல்லாக அணுக்களின் தொகுப்பு, அணுக்கூட்டம் தான் இந்த தேகம். எலும்பாகவும் முடியாகவும் தசையாகவும் நரம்பாகவும் ரத்தம் ஓடுகின்ற ரத்தமாக எல்லாமும் என்ன இருக்குது? அணுக்கள் தானே இருக்குது. அந்த அணுக்களை அவர் பிரித்து காட்டிட்டார். பிரித்தது இந்த உடம்பு காணா போச்சு. அப்போ இந்த தேகத்தை வாதம் செய்கின்ற கலை தான் ரசவாதம். அப்போ ஒரு மகான் காலில் போய், ஒரு பெரியவங்க காலில் போய் நம்ம விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவங்க ஆசீர்வாதம் பண்ணுனா என்ன நடக்கணும்?
வாதம் செய்தல் என்றால் ஒரு தன்மையை அழிவற்ற நிலையற்ற ஒரு பொருளை நிலையான ஒரு பொருளாக மாற்றுவது வாதம்னு பேரு. நல்லா புரிஞ்சுங்க. தங்கத்தை எதுனாலையும் கெட்டு போகவே வைக்க முடியாது. எதுக்கு தங்கத்திற்கு இவ்வளோ வேல்யூ இருக்கு? மற்ற எல்லா உலோகங்களும் தன்மை மாறும், அதோட நிறம் மாறும். சுத்த தங்கத்தோட நிறம் மாறாது, அதோட தன்மை மாறவே மாறாது. அதனால்தான் தங்கத்தில் நம்ம அணிகலன்கள் போட்டுக்கிறோம். ஏன் தங்கத்திற்கு இவ்வளோ மதிப்புன்னா, உலோகத்திலே மிக அற்புதமான ஒரு உலோகம் இருக்குன்னா தங்கம். ஏன்னா அதோட பத்தரை மாத்து தங்கம்னா அது எதனாலும் அதை மாறவே மாறாது. அந்த தங்கம் அப்படியே தங்கமாகவே இருக்கும். அப்போ நிலையற்ற ஒரு பொருளை நிலையான ஒரு பொருளாக, மாசற்ற ஒரு பொருளாக மாற்றக்கூடிய வித்தைக்கு பேர் வாதம்னு பேரு. ஆசீர், ஆ என்றால் ஆன்மா, ஆ என்றால் ஆறு ஆதார மையங்கள். ஆன்மா நம்மளுக்கு தெரியாது. இந்த கூட்டுக்குள்ளார உயிர் இருக்குங்க. அந்த உயிர் எந்த இடத்திலே எந்த வடிவத்திலே இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியுமா? யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. ஆனால் இந்த தேகத்தில் இந்த கூட்டுக்குள்ளார உயிர் இருக்கு. ஒரு கொசு பறக்குது, அந்த கொசுக்குள்ளார அதே உயிர் இருக்கு. ஒரு எறும்பு போகுதுங்க, அந்த எறும்புக்குள்ளாரையும் உயிர் இருக்குங்க. ஆனால் எந்த வடிவத்தில் அந்த உயிர் இருக்கு, எந்த இடத்துல இருக்கு, யாராச்சும் சொல்ல முடியுமா? அறிவியலால் அதை விளக்க முடியுமா? இதே மனுஷன் தேகம் தான். அக்கா அக்கா பிச்சு பார்ப்போம் இந்த தேகத்தை. இந்த தேகத்தினுள்ளாரே எங்கே அந்த ஆற்றல் ஒளிந்திருக்கின்றது? உயிருங்கிறது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் எங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு தெரியாது. அந்த ஆற்றலாக இருந்து அது வியாபித்த தலங்கள் என்ன தெரியுமா? ஆறு. இதைத்தான் நம்மளுக்கு கதைகளில் எப்படி சொல்லி வச்சாங்க அப்படின்னா, முருகப்பெருமானோட பிறப்பை சொல்லி வச்சாங்க. முருகப்பெருமான் எப்படி பிறந்தாரு? சிவபெருமான் தவம் செய்துகிட்டு இருக்கார். சதா சர்வகாலமும் சிவபெருமான் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்ப அசுரர்களால் தேவர்கள் துன்பப்படுகின்றார்கள். அந்த துன்பத்தை சரி செய்யணும்னா சிவபெருமான் தவத்திலிருந்து எழணும். தவத்திலிருந்து எந்திரிச்சா மட்டும்தான் ஹெல்ப் பண்ண முடியும் தேவர்களுக்கு.
இங்கே சிவபெருமான்னா உங்கள் உயிர். உங்கள் உயிர் இப்போ இந்த தேகத்தில் இந்த கூட்டில் தவத்தில் இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க. இந்த உயிர் எப்படி இருக்கு? இந்த தேகத்தின் உள்ளாரையே சூக்ஷமமாக ஒளிந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த தேகம்தான் தூங்குது, இந்த தேகம்தான் சாப்பிடுது, இந்த தேகம்தான் அவ்வளோ அலுப்பு. இந்த தேகத்தை இயக்கிக்கிட்டு இருக்கிறது யார் தெரியுமா? மனம். எனக்கு இப்போ தூக்கம் வருதுன்னு சொல்கிறது உங்கள் மனம். என் உடம்புல இப்போ சோர்வு இருக்குன்னு சொல்கிறது உங்கள் மனம். எனக்கு இதை சாப்பிடணும், எனக்கு இந்த டேஸ்ட்டாக தான் சாப்பிடணுங்கிறது சொல்கிறது உங்கள் மனம். ஏங்க ஒரே அரிசி மாவுங்க. சில பேர் சொல்கிறான் எனக்கு இட்லி தான் பிடிக்குங்கிறான். சில பேர் எனக்கு ஊத்தாப்பமாக தான் பிடிக்கும். இல்லை இல்லை, சில பேர் எனக்கு நெய் ரோஸ்ட்டு தான் பிடிக்குங்கிறான். இருக்கிறது ஒரு கரண்டி மாவு. ஒரே கரண்டி மாவில் சாப்பிடக்கூடிய பேதங்கள் அவன் மனதை பொறுத்தது. அதை இட்லியாக சாப்பிட்டாலும் பசி அடங்கிடும், தோசையாக சாப்பிட்டாலும் பசி அடங்கும், ஊத்தாப்பமாக சாப்பிட்டாலும் பசி அடங்கும். ஆனால் எனக்கு இப்படி சாப்பிட்டாதான் பிடிக்கும்னு சொல்கிறது யாருங்க? உங்கள் உடம்பா? உங்கள் உடம்பு ரொம்ப தெளிவாக சொல்லுது, எனக்கு போதுமான அளவுக்கு சக்தி இல்லை, எனக்கு இப்போ இந்த வயிற்றுக்கு ஏதோ ஒரு ஆகாரத்தை கொடுன்னு உடம்பு சொல்லுது. எந்த ஆகாரத்தை கொடுக்கணும்னு உங்கள் மனம் சொல்லுது. மனதை எதுக்கு தான் செம்மையாக வச்சுக்கோ, அதை தெளிவாக வச்சுங்கன்னு சொன்னான். ஆனால் மனம் போன போக்குக்கு நாம் சாப்பிட்றோம். பட் இந்த செயல்முறை, இந்த மனமும் உடலும் இயங்குவதற்கு ஆற்றலாக உயிர் இருக்கின்றது. அந்த உயிர் இங்கே நிலைத்து இருக்கு. எப்படி இருக்கு? தவத்தில் இருக்கு. சிவபெருமான எக்காலத்திலையும் காட்டும் போதும் இமயமலையில் தியானத்தில் இருக்கிறதாவே காட்டிக்கிட்டு இருப்பான். படம்லாம் பார்த்துருக்கீங்களா? சிவபெருமான ஃபோட்டோ பார்த்துருக்கீங்களா? கைலாயம், கைலாயம்ங்கிறது எப்படி இருக்கும்? நல்ல ஐஸ் பாறை, நல்ல ஐஸ் பாறையாக இருக்கும். அங்கே சிவபெருமான் சதா சர்வ காலத்திலையும் தியானத்தில் அமர்ந்திருப்பார். நந்தி தேவர் காவலுக்கு இருப்பார். எப்படி? நந்தி தேவர் காவலுக்கு இருப்பார். அவரோட தியானத்தை யாரும் கலைத்து விடக்கூடாதுன்னு சிவபெருமான் எப்பொழுதுமே தவத்திலே இருப்பார். சிவபெருமான் தான் எல்லாத்திற்கும் மேலே இருக்கிற தெய்வம். ஈசனிலிருந்து தான் இந்த உலகம் வியாபித்துச்சுன்னா சிவபெருமான் யாரை நோக்கி தவம் இருக்கின்றார்? சிவபெருமான் யாரங்க நோக்கி தியானம் பண்றார்? சிவன் தான் எல்லாமே. ஈசனுக்கு அப்புறம்தான் எல்லாமே. ஈசன் ஜோதி தத்துவமானவர். அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுகின்றவன். ஜோதி தத்துவமானவன், மாசற்ற ஜோதி அவன். மாசு நிறைந்த ஜோதின்னா நெருப்பு. நெருப்புங்கிறது மாசு நிறைந்த ஜோதி. ஏன்? நெருப்பு எரியும் போது மேலே வந்து கையை வச்சுன்னா கரிபடியும், அதில் மாசு இருக்குது. ஆனால் எப்படி சொல்கிறாரு திருவாசகத்தில்? ஈசனை மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. மாசற்றவன் அவன்.
ஜோதி தத்துவமாக இருக்கின்றான் ஈசன். ஆனா அப்படி இருக்கக்கூடிய ஈசனே சதா சர்வகாலமும் தியானம் பண்ணிட்டு இருக்காரு. யாரை நோக்கின்னு தெரியல. நல்லா புரிஞ்சுங்க, இந்த இடத்துல யாரை நோக்கி செய்கிறார்? இந்த கேள்விக்கு யாருக்கிட்டையுமே பெருசா பதில் இருக்காது. சிவபெருமான் யாரை நோக்கி தவம் செய்கின்றார்? அவர் தியானம் செய்ய மாட்டார், தவம் தான் செய்வார். யாரை நோக்கி தவம் செய்கின்றார் தெரியாது. இந்த நிகழ்ச்சியோட ஆரம்பத்திலேயே சொன்னேன், தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை தான் அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை தான் அறியும் அறிவை அறிந்த ஈசன் தன்னை தானே அர்ச்சனை செய்து கொண்டு தவம் செய்து கொண்டிருக்கின்றான்.